மருத்துவமனையில் நிறுவனர் நாள் விழா மேட்டுப்பாளையம் ரோட்டில் உள்ள கங்கா மருத்துவமனையில் நிறுவனங்கள் சண்முகநாதன் கனகவள்ளி தம்பதியர் உருவாக்கப்பட்ட கங்கா மருத்துவமனை போற்றும் வகையில் நிறுவனர் நாள் விழா மருத்துவமனை வளாகத்தில் உள்ள கூட்ட அரங்கில் நடைபெற்றது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களை மருத்துவமனை இயக்குநர் டாக்டர் எஸ் ராஜசபாவதி வரவேற்றார் காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் முன்னிலை வகித்தார் கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் நிர்வாக இயக்குனர் எம் கிருஷ்ணன் கங்கா மருத்துவமனை நிறுவனர் குறித்து அதன் வளர்ச்சி குறித்து பேசினார் மருத்துவமனையின் இயக்குநர் ராஜசேகரன் கங்கா மருத்துவமனையின் செயல்பாடுகள் குறித்து விவாதித்தார் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக டாடா சன்ஸ் நிறுவனத்தின் தலைவர் என் சந்திரசேகரன் பங்கேற்று பேசியதாவது நாட்டில் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் துறை வேகமாக வளர்ச்சி பெற்று வருகிறது இதில் மருத்துவம் சார்ந்த துறை பெறும் பயனை பெறும் வகையில் ஏஐ தொழில்நுட்பம் வருகிறது வரும் இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் உலகில் அதிக முதியோர் உள்ள நாடாக இந்தியா இருக்கும் இந்திய முதியோருக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை ஆர்டிஃபிஷியல் மூலம் துறை ஈடு செய்யலாம் அதற்கு தயாராக இருக்க வேண்டும் விவசாய துறையிலும் அதிகமாக மகசூல் பெற ஒரே பயிர்களை பயிரிட்டு விலை குறையும் சூழ்நிலையும் வீணாகும் சூழ்நிலையும் புதிய தொழில்நுட்பங்கள் மாற்றி அமைக்கும் காலநிலைக்கு ஏற்ற விளை பொருட்களை உற்பத்தி செய்ய அரசுடன் சேர்ந்து ஏஐ தொழில்நுட்பமும் வருங்காலத்தில் வரும் என்று கூறினார் நிகழ்ச்சியில் நிறுவன நாள் குறித்த நினைவு பதக்கத்தை கங்கா மருத்துவமனையின் இயக்குநர்கள் டாடா குழும தலைவரும் வழங்கி கௌரவித்தார் நிகழ்ச்சியில் கங்கா மருத்துவமனை இயக்குநர்கள் ராம ராஜசேகர நிர்மலா ராஜ சபாபதி மாநகர காவல் முன்னாள் டிஜிபி ஏ கே விஸ்வநாதன் தொழிலதிபர்கள் கிருஷ்ணராஜ் வானவராயர் பிரிகால் வனிதா மோகன் கேபிஆர் ராமசாமி எஸ் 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 பி எம் மோகன்தாஸ் எஸ்என்எஸ் சன்ஸ் நிர்வாக அறங்காவலர் சுந்தர் பன்னாரி அம்மன் குழுமத் தலைவர் எஸ் வி பாலசுப்ரமணியம் ஜெம் மருத்துவமனைத் தலைவர் பழனிவேல் என்ஜிபி கல்வி குழும தலைவர் தவமணி பழனிசாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர்